AIADMK பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி இல்லை.
இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையில.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவும் பாஜகவும் பொருந்தா கூட்டணியா களத்தில் பிரதிபலிக்கு. இப்போ உங்களுக்கு
இல்ல, தலைமையை மாத்திட்டா தொண்டர்கள்லாம் ஜெல் ஆயிருவாங்க அப்படின்னு எதுவும் இருக்கா என்ன?
அப்படின்னு தலைமையை மாற்றிட்டா நான் கூட்டணி வைப்பேன்னு சொல்லி பழனிசாமி சொன்னதும் கேட்டு பாஜக அண்ணாமலை தலைமையை மாற்றிட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ கடந்த சில ஆண்டுகளாக அண்ணாமலை தலைமையில் தான் பாஜக தமிழகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியப்பட்டுச்சு. அண்ணாமலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் பாஜகங்கிற ஒரு கட்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18% வாக்குகளை பெற முடிஞ்சிச்சு அப்படின்னா அது அண்ணாமலையினுடைய அரசியல். பட் அது பாஜகக்குள்ளேயே போட்டியையும் பொறாமையும் ஏற்படுத்தி அந்த வளர்ச்சி அண்ணாமலையை காவு வாங்குது. அப்போ அரசியல் தட்பவெப்பம் தமிழகத்தில்ங்கிறது நார்த்து போல இல்லை. நார்த்தில் இருக்கிற அரசியல் பாலிட்டிக்ஸுங்கிற பார்வை வேற, சவுத்தில் குறிப்பாக தமிழகத்தில் நம்ம பார்க்குற பார்வை வேற. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றி உலகுன்னு ஆரம்பித்த திருவள்ளுவர் உலக அளவில் தான் சிந்திச்சார். நம்மளுடைய அரசியல் எப்படி இருந்துச்சுன்னா வேர்ல்டு வைடாக இருந்துச்சு. அந்த அரசியலை இப்போ ஒரு மதத்துக்குள்ளே கொண்டாந்து சுருக்கிறதும் ஒரு இனத்துக்குள்ளே கொண்டாந்து அடைக்க முயற்சி பண்ணுறதும் தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படிங்கிற அரசியல் புரிதலையும் அரசியல் தெளிவையும் பாஜக இன்னும் அதுக்குள் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை, அல்லது இன்னும் அந்த தெளிவு அவர்களுக்கு ஏற்படவில்லை என்பதைத்தான் அமித்ஷாவின் தமிழக அரசியல் நடவடிக்கை நமக்கு போதிக்கிறது.